மாணவர்களுக்கும் தரமான கல்வியை தர முடியும். தரமான கல்வியை தர வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். பல்கலைக்கழகம் சரியாக கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதனுடைய நிலை மிகவும் மோசமாக ஆகின்ற பொழுது கல்வியினுடைய தரம் தமிழகத்தை போலவே தாழ்ந்து போகும் என்பதை மட்டும் சுட்டிக்காட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் வந்து ஆளுநர்.
ஆமா,
அவரை கவனிக்கிற பிரச்சனை முழுமைக்கு.
அது ஆக்சுவலா வந்து ஆளுநர்களுடைய வே ஆஃப் அப்ரோச் தனியா இருக்கு. இப்ப நமக்கு முழுக்க முழுக்க ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் ஒரு கவர்மெண்ட் தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்ந்திருக்கக்கூடிய கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர், கல்வித்துறை செயலர், நிதித்துறை செயலர் எல்லாருமே பார்த்திருக்கோம். பர்சனலாகவும் பார்த்திருக்கோம், செய்தி கடிதங்கள் மூலமாக கொடுத்திருக்கிறோம், ஆன்லைன் மூலமாக கொடுத்துருக்கோம், எம்பியை பார்த்திருக்கிறோம், எம்எல்ஏக்களை பார்த்திருக்கிறோம். ஆக நாங்க எல்லாரும் எல்லாம் முடிச்சுட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம்.
கருவூலங்கள் மூலமா சம்பளம் கொடுக்கணும்னு கேட்கிறீங்க இல்லையா? கருவூலங்கள் மூலமா ஆசிரியர்கள் தவிர கருவூலங்கள் மூலமா சட்டத்திட்டம் செய்யப்படாமல் வாய்ப்பு.
எப்படி? ஆமா,
அதாவது கருவூலம் மூலமான்னு சொல்றது காரணம் என்னன்னா, ஸ்கூல் டீச்சர்ஸு பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ல இருந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் டீச்சர்ல இருந்து கல்லூரியில் வேலை பார்க்குற ஆசிரியர் எல்லாத்துக்குமே கல்வியை பொறுத்த வரைக்கும் ட்ரெஸரி மூலமாக கொடுக்குறாங்க.
அதாவது
ஆனால் இதுக்கெல்லாம் மேலே உயர்கல்வித்துறைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, யூனிவர்சிட்டி, அது வந்து ட்ரெஸ்ஸில் இருந்து கொடுக்கறது இல்லை. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, யூனிவர்சிட்டி தன்னிச்சையாக சம்பாதிச்சு நீங்கள் கொடுக்குறீங்க, அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் கொடுத்தாச்சுன்னு சொல்லி எங்களை கைவிட்டாங்க. ஆனால் அந்த அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு 5 யூனிவர்சிட்டி இருக்க வேண்டிய இடத்துல 13, 14 யூனிவர்சிட்டி, ஏகப்பட்ட பிரைவேட் யூனிவர்சிட்டி வந்து மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அப்புறம் வருமானம் குறையுது. வருமானம் குறைஞ்ச உடனே எங்களுக்கு சம்பளமும் போட முடியல, பென்ஷனும் போட முடியல. அப்போ நாங்கள் ஹையர் எஜுகேஷன் கண்ட்ரோலில் தான் எங்கள் யூனிவர்சிட்டி இருக்குன்னு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அப்போ எங்களை அட்லீஸ்ட் ஓய்வூதியத்தையாவது ட்ரெஸரி மூலமாக கொடுத்தா எங்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்குங்கிறது முதல் பாயிண்ட். நிதி நிலைமை ரொம்ப சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணா வருடத்துக்கு ஒரு 75 கோடி ரூபாயை கொடுத்தா போதும் அப்படிங்கிறது அடுத்த வேண்டுகோள். இதனாலதான் ட்ரெஸரியை கேட்கறதுக்கு காரணம் என்ன, நிம்மதியா இருக்கலாங்கிறதுக்கு தான். ஏன்னா ஹையர் காலேஜில் வேலை பார்க்குற டீச்சர்ஸும் எல்லா டீச்சர்ஸும் வாங்குறாங்க ட்ரெஸரி மூலமா, ஸ்கூல் டீச்சரும் வாங்குறாங்க. ஆனா எதுக்கு உயர்கல்வித்துறை மட்டும் ஏன் இப்படி நடு ரோட்டில் நிற்க வைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்கிறதுக்கு தான் அதை கேட்கணும்.
இன்னும் ஒரு செய்திங்க, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகம் 2019 வரைக்கும் அங்கே நிதி நெருக்கடி மிக கடுமையா இருக்கு. 2019ல ஒரு ஜீவோ போட்டு அந்த பல்கலைக்கழகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஓய்வூதிய பிரச்சனையை அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஜீவோவுடைய அடிப்படையில அந்த ஓய்வூதிய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று அரசாங்கம் ஒரு ஜீவோ போட்டிருக்கு, அரசாணை போட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு அரசாணையை போடுங்க.
நமக்கு பல்கலைக்கழகத்துல 30 ஆண்டுகாலம் 35 ஆண்டுகாலம் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய இந்த ஓய்வூதியருடைய நிலையை நினைத்து பார்க்க வேண்டும். 90 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெரியவர் இருக்கிறாருன்னு சொன்னா அவரை ஓய்வூதியம் இல்லைன்னு சொன்னா யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த பேராசிரியர் எம் லட்சுமணன் இன்னைக்கு தனியா இருக்கிறார். அவருக்கு இந்த ஓய்வூதியம் தானே பக்கத்துணையாக இருக்க முடியும். பேராசிரியர் ஜெகதீசன் 94 வயசு, அனந்த பத்மநாபன் 95 வயசு. இவர்களுக்கெல்லாம் ஓய்வு கடந்த 3 மாதமாக டிசம்பர் கொடுக்கல, ஜனவரி கொடுக்கல, பிப்ரவரி 3 மாதமாக அவர்கள் என்ன பாடுபடுவார்கள்? அதே மாதிரி இன்னொன்னு சொல்ற, 450 பேருக்கு மேல இருக்கிறாங்க குடும்ப ஓய்வூதியர்கள். இந்த குடும்ப ஓய்வூதியர்கள் வாங்கக்கூடிய ஓய்வூதியமே ஒரு 10,000 20,000 தான் இருக்கும். அந்த 20,000 3 மாதமா கிடைக்கலன்னு சொன்னா அவங்க என்ன செய்ய முடியும்? கடைநிலை ஓய்வூதியர்களா இருக்கிறாங்க, அவங்க 5,000 ரூபாய் 10,000 ரூபாய் தான் வாங்குறாங்க. இந்த 10,000 ரூபாய் 3 மாதமா வாங்கலைன்னு சொன்னா அவங்களுடைய நிலைமை என்ன? நாங்க கேட்கிறோம், கொஞ்சம் மனிதாபிமானமாக இதை செயல்படுத்துங்கள். ஒரு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி, நாங்க சும்மா கேட்கல, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் it is our right, உரிமையை தான் கேட்கிறோம். அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய காலகட்டத்தில் பணியாற்றியதனுடைய அந்த காலகட்டத்தில் கொடுத்து விடுபட்டு போன பணம், கொடுக்காமல் விடுபட்டு போன பணத்தை தான் ஓய்வூதியமாக தருகிறார்கள் என்பதுதான் ஜட்ஜ்மெண்ட், சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட். அந்த உரிமையைத்தான் கேட்கிறோமே தவிர வேற எதுவுமே கேட்கல. மீண்டும் நான் சொல்கிறேன், மனிதாபிமானமாக இந்த பிரச்சனையை நீங்க டீல் பண்ணுங்கிறதா. பல்கலைக்கழகமும் சரி, இந்த அரசும் சரி, மனிதாபிமானமாக பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய நிலையை பார்த்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதுதான். நாங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி நாங்க சில சஜஷனை சொல்லியிருக்கோம். இதுக்கு அப்பாற்பட்டும் சில அணுகுமுறைகளை நீங்கள் கண்டுபிடித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பீர்களானால் நாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்போம், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இது ஒரு permanent, we need permanent solution,
நிரந்தர தீர்வு.
காலம் தாழ்த்துவது என்பது நான் இதுல கொடுத்திருக்கிற இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா வயசானவர்கள் மட்டுமல்ல, நோய் காரணமாக காலமாக இறந்து போயிருந்தால் கூட நிதி, அதாவது ஓய்வூதியம் கிடைக்காத காரணத்தினாலும் சில பேர் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெஞ்சமின் நான் சொல்லியிருக்கிறேன், பேராசிரியர் சீனிவாசன் நான் சொல்லியிருக்கிறேன், பேராசிரியர் VR Muthukaruppan நான் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் சரியான நேரத்துக்கு ஓய்வூதியம் கிடைத்திருக்குமானால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட.
சார், அடுத்த கட்ட நடவடிக்கை.